வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி. இது என்னென்னா, யார் மேலேயும் ஒருத்தர் மேலே நம்ம டிபெண்ட் பண்ணக்கூடாது, நம்ம கை தான் நமக்கு உதவி. இது நம்மளுக்கு தெரிஞ்ச ப்ராவர்ப் தான். இதுக்கு ஒரு மோரல் ஸ்டோரியாக கௌதம புத்தா வந்து தன்னுடைய டிசைபிள்ஸ்க்கு சொன்ன ஸ்டோரியை நம்ம எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஒரு வாட்டி என்ன நடந்துச்சுன்னா, கௌதம புத்தா வந்து ஒரு மரத்துக்கடியில் உட்காந்துருக்கும்போது அவரோட டிசைபிள்ஸ் நிறைய பேர் அவர்கிட்ட உட்காந்துருக்காங்க. இவர் நிறைய ஸ்பீச் கொடுப்பாரு, அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது முடி ஸ்பீச்செல்லாம் முடிஞ்ச உடனே கொஞ்சம் எல்லாம் கண்ணை மூடி அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாரு அவர். எல்லோரும் கண்ணை மூடி அமைதிக்கு போகிறாங்க. ஆனால் ஒரே ஒரு பர்சன் மட்டும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ஏதோ மனசில் கவலையாகவே இருக்குது, என்னால் எதையுமே தாண்டி வ வெளியில் வர முடியல, ரொம்ப மனக்கச மன கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ கௌதம புத்தா அவருக்கு புரியறதுக்காக ஒரு ஸ்டோரியை சொல்கிறார். அது என்னன்னா, ரெண்டு ட்ராவலர்ஸ் வந்து ஒரு வில்லேஜ் நடந்து போயிட்டே இருக்காங்க. அவங்க வேறு எங்கேயோ போகணும். ரெண்டு பேர் தனித்தனியாக போயிட்டுருக்காங்க. போகிற வழியில் வந்து ஒரு இருட்டிடுச்சு, ஒரு வீடு மாதிரி இருக்குது, விடுதி மாதிரி இருக்குது. ரெண்டு பேருமே அங்கே வந்து ஸ்டே பண்ணுறாங்க. அங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பவும் நடை நடைபாதை வழியாக நடந்து போகிறதுன்னு அந்த காலத்தில் ஸோ நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து ஒரு இருட்டிடுச்சு, ரொம்ப இருட்டின உடனே ஒரு லேம்புக்காரர் வண்டியில் வந்து விளக்குங்களை ஏற்றிக்கிட்டு அதை அதை விற்றுக்கிட்டே ஒரு ஆள் வர்றாரு. அப்போது ஒரு பர்சன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நம்ம இருட்டிடுச்சு, நம்ம வெளியில் போகணும் இல்லையா, அதனால் வந்து ஒரு லேம்ப் வாங்கிக்கலாம் நம்ம வழிகாட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு லேம்ப் வாங்கிக்கிறாரு. இப்போ செகண்டு இன்னொரு ட்ராவலர் இருக்கார்ல, அப்போ உடனே அவரோட மைண்டு சொல்லிச்சு என்னென்னா, ஏன் அவர் தான் வாங்கிக்கிறார்ல, அவர் தான் போக போகிறாருல, அவர் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போனால் நம்ம நம்மளுக்கு வந்து காசு செலவாகாது, அதனால் அவர் பின்னாடியே நம்ம பின் தொடர்ந்து நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாங்கலை லேம்பை. அப்போது இந்த முதல் ட்ராவலர் வந்து என்ன பண்ணுறாரு, லேம்பை ஏற்றிக்கிட்டு அப்படியே நடக்கிறாரு. அந்த பின்னாடி வெளிச்சத்துலேயே இவர் வந்து இந்த செகண்ட் ட்ராவலர் வந்து அப்படியே நடந்து போகிறார். நடந்து போன உடனே என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச தூரம் போன உடனே ஒரு மெயின் பிளேஸ் வந்தவுடனே அங்கே வா பாதை பிரியுது. அவர் ஃபஸ்ட் ட்ராவலர் அவர் போக வேண்டிய பாதைப்படி போயிடுறார். செகண்ட் ட்ராவலர் வந்து அந்த பாதையில் போக வேண்டிய அவசியம் இல்லை, இன்னொரு பாதை போகணும். அவர் வந்து அங்கேயே நிற்கிறார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ லேம்பு கிடையாது, இருட்டு மொத்தம், வேறு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் அங்கேயே நின்றுடுறாரு. நின்றுன்னு ஃபஸ்ட் ட்ராவலர் அவர் பாட்டுக்கு அவர் போயிட்டார். இந்த இந்த செகண்ட் ட்ராவலர் வந்து அங்கேயே ஒரு மரத்தடியில் பயமும் இருட்டில் பயம், போக முடியாது, இந்த பக்கம் போக முடியாது, அந்த பக்கம் போக முடியாதுன்ற நிலமையில் அப்படியே உட்காந்து நைட்டெல்லாம் ஃபுல்லாக உட்காந்துட்டு பயத்துலேயே உதறல் உதறிட்டு இருக்கார் அவர். இப்போது மறுநாள் காலை எழுந்துச்சு இவர் கிளம்பி போயிடுறாரு. திரு செகண்ட் ட்ராவலரும் போயிடுறாரு. அப்போது வந்து என்ன சொல்கிறார் கௌதம் புத்தா ரிட்டன்னா, இதிலேருந்து உனக்கு என்ன புரியுதுன்னு கேட்குறாரு அந்த பர்சன்கிட்ட. அவருக்கு வந்து என்ன புரியுதுன்னா, எதுனாலும் தன் கையே தனக்கு உதவி. நம்ம அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணால் நம்மளுக்கு அது ஹெல்ப் ஆகாதுன்னு புரிஞ்சுது எனக்கு அப்படின்னு சொல்கிறார். அப்போது நீ எனக்கு இது எப்படி ஒத்து வரும் அப்படின்னு கேட்குறாரு அந்த அந்த டிசைபிள். அப்போது கௌதம் புத்தா சொல்கிறாரு, அவ இவரும் ஒரு லேம்ப் வாங்கியிருந்தா இவர் பாட்டுக்கு இவர் அந்த நைட்லேயே போயிருக்கலாம்ல. அப்போது அவருடைய மனசு வந்து என்ன சொல்லுச்சு, அடுத்தவங்க மேலே டிபெண்ட் பண்ண சொல்லுச்சு கொஞ்சம் பணத்துக்காக. அடுத்தவங்க மேலே டிபெண்ட் பண்ணால் நம்ம சஃபர் ஆவோன்றதை வந்து அவருக்கு புரிய வச்சதில்ல இயற்கை. அதே மாதிரி தான் உனக்கு வந்து என்ன இருந்தாலும் உன் கை தான் உனக்கு உதவி, உன்னுடைய சக்ஸஸ்க்கு நீ தான் பாடு பண்ணணும். அதனால் வந்து கவலைன்றது வேண்டாம். நீ எப்போவுமே உன் மேலே மட்டும் நம்பு, உன்னுடைய எனர்ஜியை நம்பு, உன் உன் கை தான் உனக்கு உதவியாக இருக்கும் எப்போவுமே. உன்னை மட்டுமே நீ நம்பணும், அடுத்தவங்கள நம்பக்கூடாது. இப்போ நீ ஒரு தொழிலில் முன்னுக்கு வரணுன்னாலும் நீ தான் வந்து அந்த தொழிலை வந்து எப்படி கொண்டு போகணும் மேலேன்றதை உன்னுடைய மூளைக்கு ஏற்ற மாதிரி நீ தான் யோசிக்கணும். அது அடுத்தவங்க கிட்ட வந்து நீ கேட்குறதுனால உனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒரு உன்னுடைய நீ ஒரு நல்லா படிச்சிருக்க, நல்ல எக்ஸாம் எழுதணுன்றதும் நீ தான் செய்யணும். எது எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வேலை ஒரு பர்சன் பண்ணணுன்னா அந்த பர்சனுக்கு அந்த பர்சன் தான் பண்ணணும். வேறு இன்னொருத்தர் மேலே டிபெண்ட் பண்ணால் அந்த வேலை நடக்காது எப்போவுமே. அதனால் உன் வேலையை நீயே பண்ணு, உனக்கு எல்லா சக்ஸஸும் உனக்கு கிடைக்கும். நம்ம நம்மள கூட நிறைய பேர் இப்போ அப்படி தான் இருக்கோம் இல்லைங்களா? எதையா யார் மேலேயாவது ஒருத்தர் மேலே டிபெண்ட் ஆகிடுறோம். இந்த வேலை கொடுத்தோன்னா அவங்க செஞ்சிருவாங்கல்ல அப்படின்னு டிபெண்ட் ஆகிடுவோம் இல்லையா? அது மாதிரி இருக்கக்கூடாது. எது செய்யணுன்னாலும் நீ முன் நின்று நீ செய்யணும். இன்னொருத்தர் மேலே டிபெண்ட் பண்ணால் நம்மளுக்கு சக்ஸஸ் கிடைக்காது அப்படின்றத புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. நம்மளுக்கும் புரிதல் என்ன வேணும்னா, நம்முடைய வேலைகள் நம்முடைய சக்ஸஸ்க்கு காரணம் நம்ம தான். வேறு அடுத்தவங்கள வந்து நம்ம கொ குறை சொல்லவும் முடியாது, மேலே ஏற்றியும் பேச முடியாது. எதுவானாலும் உன்னுடைய சக்ஸஸ் காரணம் நீங்கள் தான் அப்படின்றது வந்து நம்மளுக்கு புரியறதுக்காக தான் இந்த ஒரு moral story. Thank you for வாட்சிங்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.